குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அருள்மிகு அபிராமி பட்டர் அவர்கள் அருள் செய்த ஸ்ரீ அபிராமி அந்தாதி பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 8. மிருக இச்சைகளினின்றும் விடுபட சுந்தரி எந்தை துணைவி என் பாச தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே. சுந்தரி அப்படின்னா மேலான அழகுடையவள், மகிடன் அப்படின்னா மகிஷாசுரன், என் அபிராமி அன்னையே பேரழகானவள், அவள் என் தந்தை சிவபெருமானின் துணைவி, என்னுடைய அகம் புறமாகிய அனைத்து பந்த பாசங்களையும் போக்கக்கூடியவள், செந்நிற திருமேனியால் அன்றொரு நாள் மகிஷாசுரனின் தலைமேல் நின்று அவனை வதம் செய்தவள், அகந்தையை அழித்தவள், நீல நிறமுடைய நீலி என்னும் கன்னி அவள் தன்னுடைய கையில் பிரம்ம கபாலத்தை கொண்டிருப்பவள், அவளுடைய மலர்தாள்களையே என்றும் என் கருத்தில் கொண்டுள்ளேன். பாடல் 9. பசிபிணி போக்க கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பிற் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மோரலும் நீயும் அம்மே வந்தென் முன் நிற்கவே. வெற்பு அப்படின்னா மலை, தனம் அப்படின்னா முளை. அபிராமி தாயே, என் தந்தை சிவபெருமானின் கருத்திலும் கண்ணிலும் நின்று விளங்கக்கூடியது பொன் மலையென மதர்ந்து நிற்கும் நின் திருமுலையே ஆகும். அம்முலையே நீ உயிர்களிடத்தில் காட்டும் பரிவை காட்டுவதற்காக அமுத பிள்ளையாகிய ஞான சம்பந்தருக்கு பால் நல்கியது. இப்படிப்பட்ட அருள்மிக்க கனமான கொங்கையும் அதில் விளங்கக்கூடிய ஆரமும் சிவந்த கைகளில் விளங்கும் வில்லும் அம்பும் நின்னுடைய சிவந்த இதழ் நகையும் என் முன் காட்சி அருள வேண்டும்.